ஹாய் மக்களே, இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா கறி குழம்பு, சிக்கன் குழம்பு எப்படி பண்ண நம்ம பார்க்க போகிறோம். ஒரு கிண்ணியில் தக்காளி, வெங்காயம், மிளகா, மல்லி கீரை, இந்த அளவுக்கு மசாலா, ஒரு அரை கரண்டி மசாலா, ஒரு அரை கரண்டி மிளகாத்தூள். உங்களுக்கு வந்து உரப்பு வேணும்னா கொஞ்சம் போட்டுக்கோங்க, உரப்பு வேணும்னா கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க. நான் ஆல்ரெடி போட்டுட்டேன். அது ரெண்டும் நான் உங்களுக்கு அளவு காமிச்சிருக்கேன். அந்த அளவுக்கு போட்டுட்டு கொஞ்சம் உப்பு போட்டுக்கோங்க. உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அது மசாலா, மிளகாத்தூள், உப்பு எல்லாமே தக்காளி இந்த க கறியில் வந்து பிடிக்கணும், சிக்கனில் வந்து பிடிக்கணும். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அடுப்பை ஆன் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு மிக்ஸ் பண்ணலாம். மிக்ஸ் மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ நம்ம அடுப்பை ஆன் பண்ணலாம். அடுப்பை ஆன் அடுப்பை ஆன் நம்ம எப்படி தாளிப்போமோ அதே மாதிரி தாளித்து நம்ம வந்து இது குழம்பு வச்சிடலாம். சட்டி சூடானதுக்கப்புறம் அது கூட யார் நம்ம இதை வந்து சப் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா அவங்களாம் போய் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ப்ளீஸ். சட்டி சூடானதுக்கப்புறம் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெயும் சூடானதுக்கப்புறம் வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயம் போட்டு வெங்காயம் வந்து சவுரை வந்து லேட்டாக ஆகும். நீங்கள் கொஞ்சம் கொஞ்சம் லைட்டாக உப்பு போட்டு வந்து வறுத்தீங்கன்னா சீக்கிரமாக செவந்துடும். கொஞ்சம் உப்பு போட்டு இது வந்து சீக்கிரம் செவந்துடும். லைட்டாக செவந்து வரும்போது மல்லிக்கீரை நம்ம போடலாம். உங்களுக்கு பார்த்து இது கூட கொஞ்சம் லைட்டாக செவந்துட்டு நம்ம மல்லிக்கீரை போடலாம். தக்காளி மிளகானா போட வேண்டாம். நம்ம ஏற்கனவே வந்து அதை வந்து கறியில் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கனால நம்ம அதெல்லாம் போட வேண்டாம். ரெண்டையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் செவந்ததுக்கப்புறம் அதை தூக்கிடலாம், தூக்கி தட்டிடலாம். உடனே வந்து நம்ம வந்து ரெண்டு மூணு கிளாஸ் உடனே போய் தண்ணி ஊற்றிடக்கூடாது. கொஞ்சம் அது நல்லா மிக்ஸ் ஆன நல்லா கொஞ்சம் மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் ஒரு கால் கிளாஸ் இருக்க மாதிரி தண்ணி ஊற்றி கொஞ்சம் தீயை சிம்பிளாக வச்சு அதை பிடிக்கணும். அந்த உப்புல உப்பு மசாலாலாம் கறியில் பிடிக்கணும். நீங்கள் இப்படி பண்ணிங்கன்னா உடனே பிடிச்சிரும். உடனே தண்ணி ஊற்றினா அந்த கறி சப்புன்னு இருக்கும், ஏதோ அந்த குழம்புல குரலுக்கு மாதிரி இருக்கும். நீங்கள் இப்படி பண்ணிங்கன்னா வந்து டேஸ்ட்டாக இருக்கும். லைட்டாக கொதிச்சு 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 தண்ணி ஃபுல்லாக வற்றிடும். நம்ம கொஞ்சம் தயிர் ஊற்றிக்கலாம். தயிர் ஊற்றினா இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப ஊற்றிடாதீங்க, ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு ஊற்றினா போதும். ஊற்றிட்டு மிக்ஸ் பண்ணுங்க.
இப்போ இது கொஞ்ச நேரம் வத்தட்டும். இப்போ வத்திட்டு பாருங்க, கொஞ்சம் வற்றி இப்போ வந்து கொஞ்சம் கூட்டு மாதிரி வந்துட்டு. இப்போ நம்ம ஒரு ரெண்டு கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கணும். உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ தண்ணி தண்ணி ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு பாருங்க, நல்லா வற்றிட்டு பாருங்க. இப்போ ரெண்டு கிளாஸ் அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றிட்டு இப்போ மசாலாலாம் வந்து வாடெல்லாம் போக நம்ம கொதிக்க விடணும். கூட்டி வச்சுக்கலாம். இப்போ வந்து உப்பு டேஸ்ட் பார்த்துக்கோங்க. உப்பு காணாட்டினா உங்களுக்கு உப்பு போட்டுக்கலாம். பார்த்தீங்களா, கூட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு டேஸ்ட் பார்க்கலாம். உப்பு நம்மளுக்கு காணாது சப்புன்னு இருந்துச்சுன்னா கொஞ்சம் உப்பு போட்டுக்கோங்க. அதிகமாக போட்டுறாதீங்க. நம்ம ஏற்கனவே உப்பு கொஞ்சம் போட்டு தான் இருந்தோம், கொஞ்சம் போடுங்க. இப்போ நல்லா வற்றிட்டு இந்த குழம்பு நல்லா பிடிச்சிட்டு டேஸ்ட் பார்த்துட்டு நம்ம ஆஃப் பண்ணிடலாம். ம் சூப்பராக இருக்குது. செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வாட்ச் பண்ணுங்கள். ஸ்கிப் பண்ணாமல் வாட்ச் பண்ணால் தான் புரியும். நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள் மக்களே. சூப்பராக இருக்குது.